நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் செல்வ செழிப்பை வழங்கும் அற்புத வகுப்புகள் பகுதி ஒன்று.
தினசரி பிரம்ம முகூர்த்தத்தில் நான்கு முப்பத்தி இரண்டு மணி முதல் ஆறு இரண்டு மணி வரை வகுப்பு நடைபெறும்.
பண தன ஈர்ப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் தினசரி அதிகாலை நான்கு முப்பத்தி இரண்டு மணி முதல் ஆறு இரண்டு மணி வரை தொடர் எட்டு நாட்கள் வகுப்பு நடைபெறும்.
ஜூம் மீட்டிங் வகுப்பு சேவை கட்டணம் ரூபாய் எண்ணூறு மட்டுமே.
இந்த அதிகாலை வகுப்பின் மூலம் கிடைக்கும் நன்மைகள்:
பிரம்ம முகூர்த்த சூட்சமங்கள்,
பணம் என்றால் என்ன,
பணம் இயங்கும் இயக்கும் முறைகள்,
பணத்தை ஈர்க்கும் தேவதை எண்கள்,
பணம் வசியம் செய்யும் முறைகள்,
தனவரவை கொடுக்கும் உணவுப் பொருட்கள்,
அற்புத குறியீடுகளை பயன்படுத்தி பணத்தை ஈர்க்கும் முறைகள்,
பணத்தை சேமிக்க அதிர்ஷ்ட நேரங்கள்,
பணத்தை ஈர்க்கும் தாந்திரீக சின்னங்கள்,
லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலம் பணத்தை ஈர்க்கும் சூட்சமங்கள்,
மூலிகைகளை பயன்படுத்தி பணத்தை ஈர்க்கும் சூட்சமங்கள்,
அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தி வாழ்வில் ஜெயிக்கும் முறைகள்,
அன்றாட வாழ்வில் பணத்தை ஈர்க்கும் வழிமுறைகள்,
பணத்தை ஈர்க்கும் முத்திரைகள்.
வாழ்வில் பணத்தை ஈர்க்க விரும்பும் அனைவரும் இவ்வகுப்பில் சேரலாம். ஜோதிடம் தெரியாதவர்களும் இவ்வகுப்பில் சேரலாம். வீடியோ கியூ ஆர் கோடு குறியீடுகளுடன் தரப்படும்.
பயிற்சி ஆசிரியர் திருமதி Aishwaryam Manjula Devi M Sc MPhil B Ed M A Astro M A அவர்கள், ஈரோடு. தொடர்புக்கு செல் நம்பர் எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு எட்டு நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஒன்று.